கொஞ்சம் வந்து என்ட்ரி போட்டுக்குங்க. லாஸ்ட் டைமில் வந்தீங்கன்னா என்ட்ரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க.
தம்பி எஸ்ஆர்கேசி வாங்க, போட்டோ எடுக்கிறோம்ல, நின்று இருக்கிறீங்க, எத்தனை தடவை எல்லாம் தெரியாதா? குரூப்ல பாக்குறீங்களா? வாங்க, எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு மாலை போட்டு வருவாங்க காலையில்.
ஆர்டர் பண்ணிடலாமா சார்?
ஆர்டர் நான் வாங்கிட்டு வந்து காரில் வச்சிருக்கிறேன்.
சரி சார், ஓகே சார்.
லேட்டாக வர்றவங்களுக்கெல்லாம் கருவாட்டு மாலைங்க, கரெக்டாக வந்தால் ரோஜாப்பூ மாலை.
சின்ன பசங்க எல்லாத்தையுமே ஒரு செட்டு பனி சாஸ் மாற்ற சொல்லு.
ரோஜா பூ மாலை அதிகமாக கருவாட்டு மாலை தான் செலவாகுது.
ஆமாம், இல்லை அது ரெண்டு தான் வச்சிருக்கிறேன், போட்டு போட்டு எடுத்துக்கோ.
இரு, பனியன் மாற்ற வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே போய் எடுத்துக்கலாம். சும்மா பனியன் மாற்ற பனியன் மாற்ற சும்மா அப்படியே நின்று எடுத்துக்கலாம்.
என்ன டீமு? போட்டோ எடுங்க, வர சொல்லுங்க எல்லாத்தையும்.
நான் தான் சொல்லுவேன்,
ஆமாம், கம்பல்சரி, சீக்கிரம் வாங்க. எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறோம்.
ஒரு டீம் எடுத்தோம்னா காலையில அஞ்சு ஆறு பேர்
ஏங்க, வந்திருக்கிற டீம் எல்லாம் கொஞ்சம் வந்து பதிவு பண்ணுங்க வாங்க. தம்பி, எல்லாம் டைம் ஆயிருச்சு, பன்னெண்டு மணிக்கு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணிடுவோம். பவானியில் அப்படி தான் பண்ணணும். அப்புறம் நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம். தம்பி, அணிகள் வந்து அவங்களுடைய அணி வீரர்களோடு வந்து குழு புகைப்படம் எடுத்து நுழைவு கட்டணம் செலுத்தி பதிவு பண்ணணும். புரிஞ்சுக்குங்க, பல முறை சொல்லியாச்சு. தயவுசெய்து எல்லாரும் வாங்க.
சூப்பர் சூப்பர், அருமையான புள்ளி, விட வெற்றி புள்ளி.
தம்பி இந்த தம்பி அந்த நடுவுல இருந்து லோகோ போயிடுச்சு.
தம்பி, இப்போ பவானிசாகர் பசங்க வந்து கேட்டீங்க, நாங்கள் சீரியஸாக தான் சொல்லிட்டு இருக்கிறோம் எல்லா டீமுக்குமே.
Super super raid, super raid.
தயவுசெய்து பிளேயர்ஸோடு வந்து பதிவு பண்ணுங்க. எல்லா டீமுமே வந்திருக்கிற டீமெல்லாம் வந்து அணிகளோடு வந்து குழு புகைப்படம் எடுத்து தங்களுடைய அணியை வந்து பதிவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். பல முறை சொல்லிட்டோம். எல்லாம் குயிக்காக வாங்க. தம்பி சசி, இதுக்கு மேலே நான் சொல்ல மாட்டேன்.
சதீஷ் அவனுக்கு திரும்பி போக சொல்லி சதீஷ் வேண்டாம். டேய் நீங்க இருக்கிற மட்டும் போய் போட்டோ எடுங்கடா. டேய் அவனுக்கு திரும்பி போக சொல்லி, இருக்கிறவங்க மட்டும் எல்லாமே எல்லாம் ஒரே போட்டோ எடுத்துட்டு போங்க.
அன்பு தம்பி போங்க.
அவனுக்கு திரும்பி போக சொல்லிடலாம் சதீஷ், அவனுக்கு திரும்பி போக சொல்லிடு.
அன்பு தம்பி பீமேட்டு பாளையம் போட்டோ எடுங்க, போங்க
வந்து வேஸ்டடா அப்படின்னு சொல்லி சொல்லிடு.
போங்க,
ஒரு டீம் மட்டும் போங்கடா போங்க.
போட்டோ எடுங்க, டீமோட போய் போட்டோ எடுங்க, போங்க.
வருங்காலம் வருங்காலம்.
ஒரு டீம் மட்டும் போடுங்க, அவனுக்கு தாட்டி விட்டல வேண்டாம்.
வந்திருக்கின்ற அணியெல்லாம் கொஞ்சம் வந்து போட்டோ எடுத்து தங்களுடைய அணியின் பெயரை வந்து பதிவு செய்யணும்.
லைவ் ஓடிட்டு இருக்குதா சதீஷ்?
வாங்கப்பா. என்னப்பா
அவனுக்கு போறானே சதீஷ், அவனோட நீ போ.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? வாங்க. ஐயா பல அணிகள் வந்து பிளேயர்ஸோட வந்து நிற்கிறீங்க, பதிவு பண்ணாமல் இருக்கிறீங்க. பல முறை சொல்லிட்டோம், முதல்ல பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க, பதிவு பண்ணுங்க. பிளேயர்ஸோட வாங்க, போட்டோ எடுங்க. டீம் போட்டோ எடுங்க.
ஃபோட்டோ எடுத்த அணினா தயவுசெய்து என்ட்ரி ஃபீஸ் கட்டிட்டு கிரவுண்ட் விட்டு கொஞ்சம் வெளியில் நில்லுங்க. க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்குது கிரவுண்டில்.
என்ன இதில் போட்டுருவாங்க. நான் ஒரு நிமிஷம் போய் போட்டோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டுண்ணா. அதனால
தம்பி போங்க. தம்பி, வருகை புரிந்திருக்கிற அணிகள்லாம் தங்களுடைய அணியினுடைய பெயரை வந்து முறையா நுழைவு கட்டணம் செலுத்தி குழு புகைப்படம் எடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அருமை, அருமையான புள்ளி. கேஎம்கே மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
இப்போ அந்த குச்சி கட்டியிருக்கிறதெல்லாம் உட்காராதீங்க, தயவு செய்து உட்காராதீங்க. அது கேர்ள்ஸ் பகுதி, பெண்கள் பகுதி, அங்கேயே போய் உட்காந்துருக்கிறீங்க. எல்லாம் இந்த சைடு வாங்க, இந்த சைடு வாங்க. எல்லாம் பெண்கள் பெண்கள் பகுதியில் போய் நிற்காதீங்க, இந்த பக்கம் வாங்க, ஆண்கள் பகுதிக்கு வாங்க. விளையாட்டு போட்டிக்கு வந்திருக்கும் அணி வீரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு.
அவர் ஃபோன் பண்ணி சொல்லிடு.
தயவு செய்து யாரும் ஆற்றுப்படுகை பக்கம் செல்ல வேண்டாம்.
அவர் ரெண்டு பேரும் கூப்பிட்டு எடுத்து எடுக்க சொல்லிட்டாங்க.
ஆழமான பகுதி, தயவு செய்து ஆற்று பக்கம் யாரும் செல்ல வேண்டாம்.
என்னது நம்ம வரணும் பேசல, விளையாடுன்னு சொல்ல போட்டோ எடுத்துட்டு வந்தானா? சசி கூப்பிடு, சசி கூப்பிடு. கிமினேஷே, கிமினேஷ் எங்க? கிமினேஷ் எங்க? இரு, கிமினேஷ் கிமினேஷ் தானே கரெக்டா இருக்கு. கிமினே கூப்பிடுறாங்க, கிமினேஷ் கூப்பிடு.
தம்பிகளா, வருகை புரிந்திருக்கிற அணிகள்லாம் உடனடியாக வந்து விழாத்திரளுக்கு வந்து தங்களுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா அவன் மாட்டுக்கு வந்து அவன் மாட்டுக்கு போய் போட்டோ எடுக்க போயிட்டு அவர்கிட்ட ஒன்றும் சொல்லவே இல்லை.
பன்னிரெண்டு மணிக்கு மேலே வருகின்ற அணிகள் பதிவு செய்யப்பட மாட்டாது.
பேசினாரு.
வெளி மாவட்ட அணிகளுக்கு மட்டும் ரெண்டு மணி வரைக்கும் அலோடு உண்டு. வருகை தருகின்ற அணிகளை வைத்து லீக் முறையில் போட்டி நடத்தப்படும்.
இல்ல அதான் நான் சொல்றேன், வந்து ஒன்றும் பேசவும் எதுவும் இல்லை, அவர்கிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை.
தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க.
அந்த சில்வ நாய் பண்ணது அதே மாதிரி அது என்ன மடமா இஷ்டத்துக்கு வந்துட்டு எவனா வந்துட்டு போயிட்டு இது பண்றது.
பல முறை சொல்லிட்டோம்.
அதான் ஒருத்தர் ஒன்றும் பேச முடியல, எதுவும் பண்ண முடியல. அந்த அங்கே இன்ஃபார்ம் பண்ணாமல அது எதுவுமே முடியாது. இல்லைன்னா நான் அவர்கிட்டே போய் என்ன ஏதுன்னு பார்த்து நான் இங்க இங்க எப்படி பேசறதுக்கும் முடியாது சொல்லுவாங்கல்ல. உன்ன சொன்னதுக்கு அத்தனை பேர் பேசினாரு.
உனக்கு தெரியுமா?
இந்தாடா சாவி. இத்தனை பேருக்கு வருவானுங்க, எவன் வேணா வந்து வருவானுங்க.
இதுல பாதியாவது தெரியுது.
அருமை அருமையான ஒரு வெற்றி புள்ளி.
தம்பி டைம் நெருங்கிட்டு இருக்குது. வருகை தந்திருக்கின்ற அணிகள்லாம் உடனடியாக வந்து தங்களுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வீரர்களோடு வந்து குழு புகைப்படம் எடுத்து தங்களுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
வாட்டருங்க தம்பி. ஆ படம் போட்டுங்களா பிகிலு? என்ன கார் சாவி?
குழு புகைப்படம் எடுத்த அணியினர் பதிவு கட்டணம் செலுத்தி அணியை பதிவு செய்து கொண்டு உணவிற்கான டோக்கனை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி வருகை புரிந்த அணிகள்லாம் வந்து தங்களுடைய அணியினுடைய பெயரை குழு புகைப்படம் எடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இங்கே வந்திருக்கின்ற அணிகள்லாம் உடனடியாக வாங்க, விழா திரளுக்கு வாங்க. பல முறை சொல்லிட்டோம்.
அண்ணா ஒயர் தெரியுதுங்கண்ணா. இம்னேஸு டேய் ஒயர் மேலே கொண்டு வந்திருக்கலாம். ஒயர் தெரியுதுடா.
கண்டிப்பா பன்னெண்டு மணிக்கு மேல அனுமதி இல்லை.
அண்ணா இந்த இந்த பாக்ஸ் தூக்கி மேலே கட்டி
தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அசால்ட்டா இருக்காதீங்க அங்கங்க.
அண்ணா. இல்லைண்ணா, இந்த பாக்ஸ் மட்டும் இது பண்ணீங்கண்ணா கழட்டி அங்கே மேலே மாட்டிடலண்ணா. ஒயர் தான் பெருசாக இருக்குங்க. மாஸ்டர் பிளான் தான். டேய்
இந்த ஃபோட்டோ எடுத்தவங்கெல்லாம் கொஞ்சம் சார், அஃபீஸர் சார், ஃபோட்டோ எடுத்தவங்களாம் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுருங்க சார் வெளியில். இந்த சைடில் நிற்கிறாங்க பாருங்கள், இந்த பக்கம் கொஞ்சம் எல்லாம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்தது களம் காண வேண்டிய அணிகள் sub junior Tamilan K N Palayam, George Brothers K M K Karachi Korai. Sub junior Tamilan K N Palayam, George Brothers K M K Karachi Korai இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இப்போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து வருகை புரிந்திருக்கின்ற அணிகள் உடனடியாக விழா திடலுக்கு வந்து தங்களுடைய அணியினுடைய பெயரை குழு புகைப்படம் எடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். பல அணிகள் வந்திருக்கிறீங்க, பல முறை சொல்லிட்டோம், அங்கங்க நிக்கிறீங்க. உடனடியாக வந்து தங்களுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
இங்க போடணும் சார். ஸ்கோர் அப்பவே நிக்குது, அப்படியே நிக்குது.
தம்பி, வருகை புரிந்திருக்கின்ற அணிகள்லாம் உடனடியாக வந்து விழா திடலுக்கு வந்து தங்களுடைய அணியினுடைய செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த கட்டையில உட்காராதீங்கன்னு எத்தனை தடவைப்பா சொல்றது? தம்பி கீழே இறங்கி உட்காருங்கப்பா, வெளியே போங்க, வெளியில உட்காருங்க. போய் உள்ள வரக்கூடாதுன்னா சைடில் இப்போ கட்டி வச்சிருக்க, திருப்பி உள்ளே வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆ அதில் போடுங்க, அதில் கூட வரும்.
அண்ணா அண்ணா அங்கே போட்டாலுமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒயர் இது பெருசாக தான்.
ஏங்க தயவு செய்து டைம் முடிஞ்சிருச்சு. சீக்கிரம் வருகை புரிந்திருக்க அணிகள்லாம் உடனடியாக வந்து குழு புகைப்படம் எடுத்து தங்களுடைய அணியினுடைய பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
தெரியலடா அவங்க கூட இருக்கு. ஆ இல்லைண்ணா கவர் ஆகாது. ஆ
வருகை புரிந்திருக்கின்ற அணிகள் வந்து உடனடியாக மைதானத்துக்கு வாங்க. தங்களுடைய அணியின் பெயரை வந்து குழு புகைப்படம் எடுத்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அணி வீரர்கள் அணிகள் நிறைய வந்திருக்கின்றீங்க. தங்களுடைய அணியினுடைய பெயரை விழா திரளுக்கு வந்து குழு புகைப்படம் எடுத்து உடனடியாக பதிவு செய்து கொள்ள வேண்டும். பன்னிரெண்டு மணிக்கு இன்னும் இருபது நிமிஷம் தான் இருக்குது. உடனடியாக வாங்க. தம்பி, நிறைய டீம் வந்திருக்கீங்க. தயவு செய்து வந்து உங்களுடைய அணியினுடைய பெயரை வந்து முறையாக பதிவு செய்து கொள்ளுங்கள்.
லைவ் போயிட்டு ஆ ஆ.
அண்ணா பிளக் இருந்ததுன்னா பத்தாதுண்ணா, அதுக்கு தான் இருந்ததை நாங்கள் எடுத்துட்டு தான் ரெண்டு பிளக் குத்த முடியாதுல்ல. அதுதான் பைவன் குத்தும் போது போட்டு நல்லா நாலு மிரட்டி. ஆ தெரியும். ஆ நல்லா இது வர்க்கம் டீ வர்க்கால டீ வர்க்கால.
இந்த நுழைவாயில் முன்னாடி நிற்கிற இரண்டு சக்கர வாகனங்கள் தயவுசெய்து அந்த இரண்டு சக்கர வாகன நிறுத்தும் இடத்திற்கு கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உள்ளே வர்ற வண்டிகளுக்கு இடையூறு இல்லாமல் கொஞ்சம் வாகனத்தை அப்புறப்படுத்துங்க.
ஏஎம்கேசி ராகுல் வாங்க எல்லாரும். தம்பி டைம் நெருங்கிருச்சு. பல முறை சொல்லிட்டோம், பன்னெண்டு மணிக்கு மேல வந்து இங்க கெஞ்சினா கூட பதிவு பண்ண மாட்டோம். சொன்னா புரிஞ்சுக்குங்க. இந்த லாரியில வந்த பசங்க எல்லாம் உடனே வந்து பதிவு பண்ணுங்க முதல்ல. தம்பி இங்க வந்திருக்கிற டீம் எல்லாம் பல முறை சொல்லிட்டோம், புரிஞ்சுக்குங்க. உடனடியா வந்து அணியினுடைய குழு பதிவு முடிந்து பதிவு செஞ்சுங்க. பல முறை சொல்லிக்கிறோம்.
தம்பி, தயவு செய்து சொல்றதை கேட்டுக்குங்க. உடனடியாக வந்து பதிவு பண்ணுங்க.
டிவி
நிறைய வந்திருக்கீங்க, லாரியில வந்திருக்கீங்க. உடனடியாக வந்து போட்டோ எடுத்து பதிவு பண்ணுங்க. என்ட்ரி க்ளோஸ் பண்ண போறோம்.
மேட்ச் பார்க்கறது அந்த கிரீன் சின்ன டிஸ்பிளேல தான் நம்ம பார்க்கணும். இங்க தனியா பார்த்தீங்கன்னா அது
எந்த டீம் போட்டோ எடுங்க.
டிஸ்கனெக்ட் பண்ணி பார்க்கணும்.
சீக்கிரம் போட்டோ எடுங்க தம்பி. வேன்ல லாரியில வந்தவங்களா உடனடியாக வந்து போட்டோ எடுங்க. குழு புகைப்படம் எடுங்க. தயவு செய்து வாங்க, எல்லா டீம் வாங்க, டைம் ஆகிட்டு இருக்குது.
ஏங்கண்ணா என்னங்கண்ணா ஆச்சு?
தம்பி மிச்ச பேர்ல எங்க தம்பி? மீதி பேர்ல எங்க வந்துட்டாங்களா? போட்டோ எடுங்க. வேற யார்?
சசி தங்கறதுக்கு ஸ்கூல்லேயே தங்கிட்டா அப்படின்னு ஸ்கூல்லேயே இடம் வந்து ஸ்கூல்லேயே தங்கிட்டா.
பிரவீன் வரிசையா போட்டோ எடுங்க. தேவராஜ் நிக்க வச்சு போட்டோ எடுங்க. வாங்க, எல்லாம் ஒட்டுக்கா வந்து நில்லுங்க போட்டோ எடுக்கிறதுக்கு. அப்பளோட சொல்லிட்டு இருக்கிறோம், ரொம்ப நேரமா சொல்லிட்டு இருக்கிறோம். தம்பி இன்னும் மூணு நிமிஷம் போன என்ட்ரி பண்ண வந்தோம்.
தம்பி வரிசையா வந்து அணிகள்லாம் உடனடியாக பதிவு பண்ணிக்கிங்க. பல முறை சொல்லிட்டோம். அட் டைம்ல வந்து எல்லாம் போட்டோ எடுத்துக்கு நிக்கிறீங்க. போட்டோ எடுங்கப்பா. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிற மைக்ல போய் போட்டோ எடுங்க. பத்து பேரும்
இப்போ ஒரு முக்கிய அறிவிப்பு. சார், கேம்ப் டீக்கு டீமுக்கு என்ட்ரி இல்லை. இலங்கை அகதிகள் முகாம் அணியினருக்கு அனுமதி இல்லை, அனுமதி இல்லை.
போய் போட்டோ எடுங்க.
இரு இரு.